ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பொடி பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என் வீட்டில் என்ன சதா எப்போ பார்த்தா என் கணவரோட சண்டையாக இருக்குது, இல்லை மனைவியோட சண்டையாக இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வந்துட்டு இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வசியக்கட்டில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்தா அவங்க பேச்சை கேட்டு எங்களுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே எலியும் புலையுமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்கள் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களும் என்னென்னமோ கொடுக்குறாங்க, எல்லாமே செய்து பார்க்குறோம், ஆனால் வந்து அது போதுமான அளவு வந்து எடுபட மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் வெள்ளெருக்கன் மூலிகை வேறு, செம்பருத்தி வேறு, செவ்வகத்தி மூலிகை வேறு, இந்த மூன்று மூலிகையினுடைய வேர்களையும் நீங்கள் முறையாக வந்து சேகரித்து இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இதை வந்து சூரண மாதிரி செஞ்சுக்கணும். சூரணங்கிறத நல்லா பொடி மாதிரி செய்து வச்சுக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது கிரகண நேரத்தில் வந்து வெட்ட வெளியிலேருந்து தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். வெட்ட வெளி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வந்து மேலே வந்து எந்த ஒரு மரம் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? இந்த பிரபஞ்ச தத்துவத்திலோட அது வந்து இயங்கக்கூடிய அதனுடைய அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற மாதிரி அதான் அந்த வெட்ட வெளியான பகுதியில் வந்துட்டு பீடம் அமைக்கணும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறம் ஒன்று வாங்கிக்கணும். சரிங்களா? அந்த முறத்தில் வந்து நல்லா மஞ்சள்லாம் நல்லா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா மஞ்சள்லாம் நல்லா தடவி அதை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு சாம்பலில் வந்து இந்த மூலிகை வேர் வந்து நீங்கள் இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து நல்லா கலந்து அதை வந்து அந்த முறத்தில் கொட்டி நல்லா பரப்பி விட்டு, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு மண் அகல விளக்கு ஒன்று வச்சு அதில் வந்து காராம்பசு நெய் தீபம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். படையெல்லாம் கொடுத்து இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். அதாவது அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ எந்த அளவுக்கு மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அது நல்ல ஒரு அற்புதமாக நல்லா பவராக நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு வந்து நல்லா மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து கிரகண நேரம் முடிய போகிற நேரத்தில் ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து முறையாக எடுத்து சேகரித்து வச்சுக்கிறீங்க. ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கணவனுக்கு மனைவி அவசியமானோம்னா கணவன் வந்து மனைவி மேலே பிரயோகப்படுத்தணும். அதாவது அவங்க மேலே தூவி விடலாம், இல்லை அவங்க வந்து விபூதி வைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா விபூதியில் கலந்து வைக்கலாம். இப்படி அதை உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இதை பிரயோகப்படுத்தலாம். அதே மாதிரி மனைவி வந்து கணவனுக்கு பிரயோகப்படுத்தணும்னாலும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். இந்த மாதிரி செய்துட்டு வரீங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கிறத கண்கூடவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு பவராக வேலை செய்யும். சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.